அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் கரம் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கரம் மசாலா போட சொல்லி கேட்டிருந்தாங்க, அதுக்கு தான் போட்டிருக்கேன். இது வந்து சிக்கனுக்கு, மட்டனுக்கு, நான்வெஜ் ரெசிபிக்கு எல்லாத்துக்குமே இந்த மசாலா நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜீரகம் 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு 50 கிராம், சோம்பு 50 கிராம், அன்னாசி பூ 10, ஏலக்காய் 30 எடுத்து வச்சுருக்கேன், கிராம்பு 30 எடுத்து வச்சுருக்கேன், பட்டை 4 துண்டு. இது எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு நாள் வெயிலில் இருந்தால் போதும். மசாலாவை நான் வறுத்துட்டுலாம் மிக்சியில் அரைக்க மாட்டேன். நான் வெயிலில் மட்டும்தான் காய வைப்பேன். காய வச்சுட்டு நான் மிக்சியில் அரைச்சிருவேன். இது என்னோடய மெத்தடு. மிக்சி ஜார் எடுத்து ஜீரகம் போட்டுக்கலாம், அடுத்து சோம்பு போட்டுக்கலாம், அடுத்து மிளகு போட்டுக்கலாம், அடுத்து அன்னாசி பூ, அடுத்து கிராம்பு போட்டுக்கலாம், ஏலக்காவை போட்டுக்கலாம். அடுத்து பட்டையை வந்து நல்லா சின்ன சின்னதாக உடச்சி போடுங்க. அப்போ தான் மிக்சியில் நல்லா அரைஞ்சிரும். பெருசாக போடாதீங்க, நல்லா சின்ன சின்னதாக போட்டுருங்க உடச்சி விட்டு. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. மூடியை போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை போட்டு மிக்சியில் அரைச்சிங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு தடவை மிக்சியில் அரைச்சிக்கலாம். 2 தடவை அரைஞ்சிருச்சுன்னா நல்லா சூப்பராக அரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், சூப்பராக மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மிக்சியில் வந்து நம்ம பொடி பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜார் கொடுத்துருப்பாங்க, அதில் தான் போடுங்க. தேங்காய் அரைக்கிறதுல போட்டுறாதீங்க, அது மாதிரி ஜூஸு போடுறதுலையும் போட்டுறாதீங்க. சூப்பராக வாசமாக இருக்குது. இப்போ அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். சூப்பராக மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மட்டன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த மசாலா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.